அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். அவல் உளுத்தம்பருப்பை வச்சு ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு டிஃபன் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோ ஆசையாக விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
இந்த டிஃபன் பண்ணுறதுக்கு நம்ம பாருங்கள், இந்த சைஸ் டம்ளரில் நான் இன்றைக்கி 2 டம்ளர் அவல் எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த அவல்னாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த அவலை அழுக்கு போக ஒரு 2 தடவை வாஷ் பண்ணி எடுத்துருவோம். அவலை அழுக்கு போக வாஷ் பண்ணியாச்சு. தேவையான அளவு உப்பை சேர்த்துடலாம். அவல் ரொம்ப உப்பு தாங்காது, பார்த்துட்டு கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் நம்ம லைட்டாக தண்ணியை மட்டும் தெளித்து விட்டுக்க போகிறோம். ரொம்ப தண்ணி விட்டுறக்கூடாது. நான் இன்றைக்கி லேசான அவல் தான் எடுத்திருக்கேன். தண்ணியை லேசாக தெளிச்சுட்டு உப்போடு அப்படியே மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் சப்போஸ் திக்கான அவல் எடுத்தீங்கன்னா கொஞ்சமாக மட்டும் தண்ணியை சேர்த்துட்டு கொஞ்சம் நேரம் ஊற விட்டுக்கோங்க. சேர்த்து மிக்ஸ் பண்ணிட்டோம். ஒரு 10 மினிட்ஸ் ஊறட்டும். அவல் 10 மினிட்ஸ் ஊறட்டும். ஊறுறதுக்குள்ளே பாருங்கள், இங்கே நான் அதே சைஸ் டம்ளர், எந்த டம்ளரில் வந்து அவல் எடுத்தோமோ அதே சைஸ் டம்ளர்லேயே வந்து 1/4 டம்ளர் உளுத்தம்பருப்பும் ஒரே ஒரு வரமிளகாயும் போட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு ரெடியாக வச்சுருக்கோம் பாருங்கள். இப்போ இதை வந்து நம்ம மிக்சி ஜாரில் போட்டு எப்படி அரைக்கிறதுன்னு பார்க்கலாம். மிக்சி ஜாரில் நம்ம ஊறின வரமிளகாய் உளுத்தம்பருப்பு ரெண்டையும் சேர்த்துக்க போகிறோம். தண்ணி எல்லாத்தையும் வடிச்சிட்டு ட்ரையாக தான் நம்ம அரைக்கணும். அதனால் பாருங்கள், தண்ணி எல்லாத்தையும் அப்படியே வடிச்சிட்டு வெறும் உளுத்தம்பருப்பு வரமிளகாய் மட்டும் மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துப்போம். அவலுக்கு தனியாக உப்பு போட்டுட்டோம். இப்போ இந்த உளுத்தம்பருப்பு அரைக்கிறதுக்கு மட்டும் தனியாக உப்பு சேர்த்துருக்கோம். தண்ணி விடாமல் வேணும்னா தண்ணியை லேசாக தெளிச்சுக்கோங்க. தண்ணி ரொம்ப விட்டுறக்கூடாது. 1 2 நம்ம இந்த உளுத்தம்பருப்பை அரைச்சிக்கலாம். அரைச்சதுக்கப்புறம் நான் காட்டுறேன். உளுத்தம்பருப்பை நம்ம அரைச்சி எடுத்தாச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு கொஞ்சம் 1 2 நம்ம வந்து அரைச்செடுக்கணும். கடாயில் 2 ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் விட்டுருக்கோம். தேங்காய் எண்ணெயில் தாளித்து பண்ணால் தான் வாசனையாக இருக்கும். எண்ணெய் ஹீட்டானதும் ஃபஸ்ட்டு கடுகு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் பெருங்காயம் ஆட் பண்ணிப்போம். கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ இதோட கூடவே நம்ம மிக்சி ஜாரில் அரைச்ச அந்த உளுத்தம்பருப்பு அதையும் வந்து உள்ளே சேர்த்துடலாம். சேர்த்து கலந்து விட்டுப்போம். உளுத்தம்பருப்பில் முன்னாடியே நம்ம வந்து உப்பு பெருங்காயம் போட்டோம். அதே மாதிரி அவல் ஊற வைக்கும் போது உப்பு போட்டுட்டோம். உளுத்தம்பருப்பை வதக்கி விடணும். அடுப்பை மிதமான சூட்லேயே வச்சுட்டு வதக்கணும். டைம் ஆக ஆக நல்லா உதிரி உதிரியாக வரும். அது வரைக்கும் இதை வந்து நம்ம வதக்கிக்கலாம். ரெடியானதுக்கப்புறம் நான் காட்டுறேன். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு விடாத வதக்கிக்கோங்க.
கரெக்டாக இப்போ ஒரு 5 to 7 minutes ஆயிருக்கு. உளுத்தம்பருப்பு நம்ம போட்டது பாருங்கள் எவ்வளோ உதிரி உதிரியாக வந்திருக்குன்னு. இந்த அளவுக்கு வரணும். இப்படி வந்ததுக்கப்புறம் இப்போ இதில் நம்ம அவல் சேர்க்கலாம். அவல் வந்து ஒரு 10 மினிட்ஸ் ஊறி ரெடியாக இருக்குது. காட்டுறோம் பாருங்கள் எவ்வளோ உதிரி உதிரியாக, இந்த அளவுக்கு அவல் உதிரி உதிரியாக இருக்கணும். பர்ஃபெக்டாக ஊறி வந்திருக்கு. சேர்த்து கலந்துக்கலாம். ரொம்பவே ப்ரோட்டீன் ரிச்சான ஒரு டிஃபன். கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா உளுத்தம்பருப்பெல்லாம் போட்டு அரைச்சனால வெறும் அவலில் நம்ம ரெசிபி பண்ணியிருப்போம். இந்த மாதிரி உளுத்தம்பருப்போடு சேர்த்து பண்ணும்போது ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட்லாம் நல்லாயிருக்கும். கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாமே பைண்ட் ஆகுற மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நீங்கள் எடுத்துக்கிற அவலை பொறுத்து நீங்கள் உளுத்தம்பருப்பை ஊற போட்டு இதே மாதிரி அரைச்சி பண்ணிக்கலாம். ஒரு 2 நிமிஷம் அவல் உளுத்தம்பருப்போடு சேர்த்து மிக்ஸ் பண்ணிட்டோம். லாஸ்ட்டாக இதில் நம்ம கொஞ்சமாக தேங்காய் சேர்த்துக்கலாம். தேங்காய் துருவல் ஆட் பண்ணிவிட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுப்போம். ஜஸ்ட் ஒரு நிமிஷம் சேர்த்து மட்டும் கலந்துக்கோங்க. அவல் ஊறுற டைம் தான். அதே மாதிரி உளுத்தம்பருப்பையும் ஒரு ஹாஃப் அன் ஹவர் வரமிளகாயோட ஊற வச்சுக்கோங்க. டக்குன்னு நம்ம ரெடி பண்ணிடலாம். அவ்வளோதான், நம்மளோட ரொம்பவே ஹெல்த்தியான ரொம்ப ஃபைபர் ரிச்சான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெடி ஆகிடுது. கண்டிப்பாக எல்லாருமே அவல் உளுத்தம்பருப்பு வச்சு இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.